அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இந்த 100 கிராம் உலக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ வெள்ளை ஜோளத்தில் வந்து 200 கிராம் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி பண்ண நம்ம வந்து அரிசியை வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ 200 கிராம் வந்து வெள்ளை ஜோளம் எடுத்துருக்கிறேன். 100 கிராம் வந்து இந்த கொள்ளு பயிர் எடுத்துக்கிறேன். பாருங்கள், 100 கிராம் மட்டும் கொள்ளு பயிர் சேர்த்துக்கிறேங்க. உளுந்து பாருங்கள், 50 கிராம் சேர்த்துக்கிறேங்க. அதில் வந்து பாதி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா அலசிட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துக்கிட்டேங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், ஜோளம் கொள்ளு பயிறு எல்லாம் ஊற வச்சு ஒரு கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி சாரில் வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தோசை மாவுலாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து மாவு வந்து அரைச்சிக்கோங்க. மாவு பாருங்கள், நல்லா வலுவலுன்னு இந்த பதத்துக்கு வந்து அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மிக்சி சாரை கழுவிட்டு அந்த மாவில் வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி சாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் வந்து மாவு வந்து நல்லா பொங்கி வரட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஹெல்த்தியானது கூட. வெள்ளை ஜோளம் கொள்ளு பயிரெலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மாதிரி டிஷ்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். மாவு பாருங்கள், அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா மாவு வந்து பொங்கி வந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம வந்து பணியாரமும் அடை தோசை தாங்க நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சமாக வெங்காயம், கேப்சிகமும், இது வெந்தயக்கீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு இது வந்து வதக்கிட்டு இந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனில் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அது கூடவே ஒரு கேப்சிகம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கேப்சிகமும் வெங்காயமும் லைட்டாக வதங்கினோடனே இப்போ வந்து வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்குறோம், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம், கேப்சிகம், வெந்தயக்கீரை எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து மாவோட சேர்த்துக்கிறேன். அந்த அடை தோசைக்கும் பணியாரத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த சைடு வந்து ஒரு சும்மா கொஞ்சமாக இந்த வெங்காய சட்னி வந்து ரெடி பண்ணிக்கிறேங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூனில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். உளுந்தை சேர்த்த உடனே 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பீஸ் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக புளி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு ஆறின பின்னாடி மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம வந்து வெங்காய சட்னி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், பணியார சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து மாவு ஊற்றிக்கலாம். ஒரு சைடு வெந்த உடனே பணியாரத்தை வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு. பணியாரம் பாருங்கள், 2 சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பணியாரம் வந்து சுட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து அடை தோசை வந்து ஊற்றிக்கிடலாம்.
ஒரு சைடு வந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து அரிசியே வந்து சேர்க்கலை பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சோளம் கொள்ளு எல்லாம் சேர்த்துருக்கணும் இல்லைங்களா? உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அந்த தோசைக்கும் அந்த வெங்காய சட்னிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.